இன்னைக்கு எபிசோடுக்கான மூணாவது ப்ரோமோல எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை பத்தி கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாப்ல காலையில. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்ன ப்ரோ காலையில் நடந்ததை ப்ரோமோவா போடுறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கண்டென்ட்டே இல்லை, சுத்தமாக ஃபிளாட்டு. ஆக்சுவலாக நீங்க ப்ரோமோ ரிலீஸ் பண்றதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நான் தான் சொன்னேன், கேப்டன்சி டாஸ்க்காவது அட்லீஸ்ட் இன்னைக்கு வச்சிருந்தா ஓரளவு கண்டென்ட் இருந்திருக்கும். சுத்தமாக கண்டென்ட் இல்லை, ஷோ செத்து போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கான எபிசோட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போது அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கு நம்ம கண்டென்ட் எல்லாம் வர முடியாதுல்ல. விக்கல் விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மெயின் குறிக்கோளே இந்த சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேர் வெளியே போனாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அதுக்கு என்ன ப்ரோ விக்கல் விக்ரமுக்கு சாண்ட்ரா மேலே பிரஜன் மேலே என்ன காண்டு அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டியா இருக்கிறது தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்ன ப்ரோ இதெல்லாம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுதாங்க பிரச்சனைன்றாரு. ஸோ இதெல்லாத்தையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, முதல்ல இந்த எஃப்ஜே மேட்டர் முடிச்சிருவோம், அப்புறம் விக்கல்ஸ் மேட்டருக்கு வரேன். ஆக்சுவலி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து இவ்வளோ நாள் ஒருத்தர் கூட வச்சுட்டு இருந்தா, அதாவது இந்த மாதிரி வாட்டர் மெலன் ஒருத்தர் வச்சுட்டு இருந்தா. ஸோ இப்போ அவர் போயிட்டாரு. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ வந்து அடுத்த ஆளை தேடிட்டு இருக்கா, எல்லார்கிட்டையும் பேச்சு போட்டுட்டு இருக்கா. ஸோ அவ வந்து ஒரே ஆளை தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி இந்த ப்ரோமோல அவர் பேசுறது காமிக்கிறாங்க. இது இல்லாமல் லைவ்ல நான் பார்த்தேன், அப்போ நிறைய பேசியிருந்தாரு. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தையை புடுங்குவா, வார்த்தையை வச்சு விளையாடுவா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ற மாதிரி கானா வினோத்துக்குலாம் அட்வைஸ் பண்ணிருப்பாரு. பக்கத்தில் விக்கல் விக்ரமும் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இதுல விஷயம் என்ன தெரியுமா, ஆக்சுவலாக பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றது கிளியரா புரிஞ்சிட்டு இருக்காரு, எல்லாம் ஓகே தான். அதுல வந்து வாட்டர் மெலன் வெளியே போயிட்டாரு, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்வதி ஒரு ஆளை தேடுறாங்கன்னு சொல்றாங்களே, அது எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரோரா கிட்ட போய் ஆளை தேட போல, அவங்க சாரி கேட்க தான் போனாங்க. எஃப்ஜே அதை மட்டும் தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா பார்வதியோட கேம் பிளான் என்ன, அதாவது வாட்டர் மெலன் இருந்தா அவருக்கு பெரிய சப்போர்ட் இருந்தது. இப்போ வாட்டர் மெலன் வந்து வெளியே போனதால பார்வதிக்கு ஆள் இல்லாம தவிக்கிறா. ஸோ அவ யார்கிட்டயாவது போய் புலம்புறதுக்கு இப்போ ஆள் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறா, இதனால இப்போ பார்வதி வீக்கா இருப்பா அப்படின்ற விஷயத்தெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. பார்வதியோட கேம் பிளான், அதாவது மற்றவங்களை வந்து வார்த்தையை பிடுங்கி தான் அடிக்கிறது, ஸோ இது எல்லா ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஓகே. பட் இந்த விஷயம் மட்டும் எனக்கு கொஞ்சம் மாறுபட்ட மாதிரி இருந்தது. அதாவது வாட்டர் மெலன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இல்லாததுனால புலம்புறதுக்கு ஆள் தேடுறதுக்கோசம் மற்றவங்க போய் பிடிக்கிறாருன்னு சொல்றாங்கல்ல, ஸோ அது மட்டும் கொஞ்சம் இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ புலம்புறதுக்கு ஆள் இல்லை, அதுக்கு வந்து அரோராவை சூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி அவங்க புலம்புறதுக்கு ஆள் சூஸ் பண்ணுறதா இருந்தால் எனக்கு தெரிஞ்சு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ்ல யாராவது சூஸ் பண்ணுவாங்க. அவங்க கூட இவங்க புலம்புறதை கேட்க மாட்டாங்க. ஏன்னா திவாகர் மாதிரி வேற யாருமே பார்வதி கிடைக்க மாட்டாங்க. அது ஒரு ரேர் பீஸு. என்ன சொன்னாலும் கேட்பாப்ல, பார்வதி என்ன சொன்னாலும் கேட்பாப்ல, எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும் ஏதாவது கொடுத்துட்டா போதும், சாப்பிட்டுக்கிட்டே பார்வதி அழ விட்டா கூட அழுதுட்டு இருந்தா கூட அழுமா நாங்கள் அழு பக்கத்தில் உட்காந்து கேட்குறோமா அப்படின்ற மாதிரி அவர் பாட்டுன்னு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து வெளியே போனது பார்வதிக்கு ரொம்ப நஷ்டம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காப்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த விக்கல் விக்ரம் இருக்கார்ல, ஆக்சுவலாக விக்கல் விக்ரம் வந்து அவருக்கு சாண்ட்ரா மேலேயும் பிரஜன் மேலேயும் இருக்க பெரிய காண்டு என்னன்னா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறது. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இந்த ஷோக்குள்ள வந்துடக்கூடாது, வந்துட்டு அவங்களுக்கு பாருங்களேன் ஒரு மென்டல் சப்போர்ட் எப்படி இருக்கு. எனக்கெல்லாம் ஒரு நாள் நான் தனியாக உட்காந்துருக்கேன், ஒரு பிரச்சனை, சின்ன ஒரு பிரச்சனை. ஸோ அது போய் சோஃபாவில் தனியாக உட்காந்துருக்கு, யாருமே என்கிட்ட பேசலை. அப்போ எனக்குலாம் ரொம்ப ஒரு மாதிரி கில்ட் ஆயிடுச்சு, என்னடா நம்ம தனியாக இருக்கமே, நம்மக்கிட்ட யாருமே பேசல, நமக்குன்னு யாருமே இல்லையே, இந்த வீட்டுக்குள்ளே எப்படி நம்ம வாழ்றது அப்படின்ற மாதிரி நான் பயந்துட்டேன். ஆனால் இங்கே பாரு, சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் பாரு, அவங்களுக்கு வந்து 19 வருஷம் கூட இருந்த ஒருத்தவங்க வந்து கூட இருக்காங்கன்னா அது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்ற மாதிரி விக்கல் விக்ரம் வந்து கேட்குறாரு. கேள்வி நியாயமான்னு கேட்டிங்கன்னா நியாயம் தான், ஆப்வியஸாக நியாயம் தான். ஆனால் இதில் விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஷோவில் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு தெரிஞ்சு தானே உள்ள விட்டானுங்க. இதை கேட்க வேண்டியது அவங்கள கேள்வி கேட்கக்கூடாது, விஜய் சேதுபதியை கேள்வி கேட்கணும். உடனே சுபிக்ஷா சொல்கிறாங்க, இல்லை அவங்க தனியாக விளையாட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தானே உள்ள வந்தாங்க அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா சொல்கிறாங்க. ஏங்க, ரெண்டு பேரும் 19 வருஷம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னும் போது அவனுங்க தான் புழுவுறானுங்கன்னா இவனுங்க அது இது நம்பிக்கிட்டா விட்டுருவானுங்க, தனியாக விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இண்டிவிஜுவலாக விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நம்புனாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்க. இதெல்லாம் சும்மா உருட்டு, விஜய் சேதுபதி தான் உருட்டுறாருன்னா நீங்களும் அதை நம்புறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, புருஷன் பொண்டாட்டி வீட்டுக்குள்ள அமிச்சா ஒன்றா தான் விளையாடணும்னு ஊருக்கே தெரியும். ஆனால் இதில் வேற விக்கல் சிக்ராம் சொல்றாரு, அது பெரிய அட்வான்டேஜ், இதெல்லாம் ரொம்பவே அன்ஃபேர். அது எப்படி அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, எதனா ஒன்றா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டிக்கிட்டே இருக்காங்க எப்பவுமே. அப்போ நம்மளுக்குலாம் இது அன்ஃபேர் தானே, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி விக்கல் சொல்கிறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் சொல்கிற மாதிரி ஒரு சைடில் அது அட்வான்டேஜாக இருக்கலாம். ஆனால் அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்அட்வான்டேஜ். ஆக்சுவலாக சாண்ட்ராவோட கேம் காலி ஆகிறதுக்கு காரணம் பிரஜன், பிரஜன் வந்து கேம் ஆடாமே இருக்கிறதுக்கு காரணம் சாண்ட்ரா. இப்படி தான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக உள்ள வரது வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் கூட உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டுக்காக ஒய்ஃப் ஒரு சில இடத்துல நிற்க வேண்டியது இருக்கும், சாண்ட்ராக்காக பிரஜன் எல்லா இடத்துலையும் நிற்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்படின்னும் போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றது உள்ள வந்து பிக் பாஸ் ஆடுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ரொம்பவே டஃப் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஆனால் விக்கல் சிக்ரம் என்ன சொல்றாரு, அது எனக்கு அன்ஃபேராக தோணுது. எப்படி அது ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே விட்டுறக்கூடாது, அதை விட்டது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது இண்டிவிஜுவலாக கண்டஸ்டண்டாக இருக்க நம்மள மாதிரி ஆட்களுக்கு ரொம்பவே கஷ்டம். இது வந்து நான் குரூப் கேம் ஆடுறாங்கன்னு சொல்ல வரல, இருந்தாலும் இப்போ நான் வந்து என் ஒய்ஃபை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அவருக்கு அப்படி ஃபீலிங்ஸே இருக்காது. அவர் ஒய்ஃப் எப்பவுமே கண்ணு முன்னாடியே சுற்றுறாங்களே, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியல. விக்கல்ஸ் இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேம் விளையாட வந்தது பிரச்சனையா, இல்லை பொண்டாட்டியை கூட்டு வந்தது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் கேட்குற சில பாயிண்ட் வந்து நியாயமான கேள்வி தான். ஆக்சுவலாக இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக உள்ள வர்றது அன்ஃபேர்னு சொல்றது அது நியாயமான கேள்வி தான். என்ன பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவ் இருக்குங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வர்றது எந்த அளவுக்கு பாசிட்டிவ்னு விக்கல் விக்ரம் சொல்றாரோ அதே அளவுக்கு நெகட்டிவ் இருக்குது. அவங்க கேம் டோட்டலாக காலியாக வரது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறதுக்கோசம் போய் நின்னாலே கேம் காலி. இப்போ விக்கல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா கோசம் போய் நிற்பார் அப்படின்னு கேட்டால் நிற்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா நிற்க மாட்டார். ஆனால் இங்கே வேற வழி இல்லை, பிரஜனுக்கோசம் சாண்ட்ரா வந்து நின்று தான் ஆகணும், சாண்ட்ரா கோசம் பிரஜன் வந்து நின்று தான் ஆகணும். ஏன்னா புருஷன் பொண்டாட்டி இன்னைக்கு நிக்கல்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போயிட்டு அப்புறம் குடும்பம் அழிஞ்சு போயிடும். ஸோ அதனால அது ரொம்ப கஷ்டம் விக்கல்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் விக்கல் சொல்றாரு, இவங்க ரெண்டு பேரும் முதல்ல அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. அதாவது பிரஜன் சாண்ட்ரா இருக்காங்களே, இவங்களை வந்து ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு அமுச்சு விட்டணும், திவ்யா கூட அப்புறம் அமுச்சுக்கலாம், பார்வம் கூட அப்புறம் அமுச்சுக்கலாம், முதல்ல இவங்களை அமுச்சு விட்டணும், என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருக்காருன்னு பாருங்க. சாண்ட்ரா பிரஜன் ரெண்டு பேரும் ஒன்றா சுத்து. ஆனால் இதுங்களும் அதுக்கேற்ற மாதிரி தாங்க. வந்ததுலேருந்து ஏன் ஒரு வார்த்தைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்லிட்டு வந்தீங்களா இண்டிவிஜுவலாக ஆட போறேன்னு, ஏன் கொஞ்சம் கொஞ்ச நேரம் தனித்தனியாக இருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருந்தா யாராக இருந்தாலும் கடுப்பாக தான் இருக்கும். அதுதான் விக்கல்ஸும் கடுப்பாக வர்றாரு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு என்ன சொல்யூஷன் விஜய் சேதுபதி கொடுப்பாருன்னு தெரியல. ரெண்டு பேரும் பேசிக்காதீங்கன்னா சொல்ல முடியும் அவரால்.
வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. ஏன்னா கவலைப்படாதீங்க, பிரச்சனை எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் பேப்பர் ஓடி வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ஏன்னா இவர் வந்து நாமினேஷனில் போன வாரம் சாண்ட்ரா காப்பாற்றிட்டாங்க, எல்லா வாரமும் காப்பாற்றுவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இந்த வாரம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரம்யா, அதை கனி, கெமி இவங்கெல்லாம் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும், அதே மாதிரி பிரஜன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரஜனுக்கு ஓட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு இன்னும் தெரியல, ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு நாமினேஷன் வரல, வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ ஓட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியாதனால பிரஜன் போவாரா இல்லையான்னு தெரியல. ஆனால் லாஸ்ட் வீக் அவர் நடந்துக்கிட்ட விதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு மக்கள்கிட்ட பெருசாக ஆதரவு பிரஜனுக்கு இல்லை. ஏன்னா அவர் இப்போ வரைக்கும் பேப்பர் ஓடி பேப்பர் ஓடி தான் போட்டு எல்லாம் கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது ஒரு பயங்கரமான சப்போர்ட் வந்து பிரஜனுக்கு இல்லை. ஸோ போகிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், அந்த மூணாவது ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் இதாங்க. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியோட கேம் பிளான் என்ன அப்படின்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த விக்கல் விக்ரம் அந்த டிஸ்கஷன் வந்து மெயினாக பண்ணணும்னு நினச்சேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்திருக்காங்களே, ஸோ இது வந்து விக்கல் விக்ரம் சொல்ற மாதிரி ரொம்பவே அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? இல்லை பிக் பாஸ்னாலே அதர் லாங்குவேஜஸ்லாம் நான் பார்த்துட்டு தானே இருக்கோம், கப்புள்ஸ்லாம் உள்ள வர்றாங்க, இந்த ஷோ இதுதான் தெரிஞ்சுதானே வராங்க. ஸோ அப்படின்னும் போது இது எப்படி அன்ஃபேர்? இந்த ஷோவோட கான்செப்ட் யாரை வேணா உள்ள விடுவாங்க, அவங்க எப்படி கேம் ஆடுறதை பொறுத்து தான் இருக்கு. ஸோ இதில் சேர்ந்து இருந்தா என்ன, இல்லை தனியாக வந்தா என்ன, அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலாக ஆடுறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து இப்போ எனக்கு என்னதான் தங்கச்சின்னு கூப்பிட்டா கூட அண்ணன் கூப்பிட்டா கூட இங்கே தப்புன்றாங்க, ஆனால் புருஷனை கூட்டு வந்து உள்ள வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு அவர் கேட்குற பாயிண்ட் எல்லாம் நியாயமான பாயிண்ட் தான். ஆனால் இந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா அது நியாயமாக நம்மளால பேச முடியுமானா ஷோவில் பேச முடியாது. ஷோவில் எப்படி வேணால் விடுவாங்க, அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சியை விடுவாங்க, எப்படி சொல்றது புருஷன் முன்னாடியே விடுவாங்க, லெஸ்பியன் கப்புள்ஸை விடுவாங்க, நம்மளாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். எப்படி வேணால் விடுவாங்க, முன்னாள் காதலரை விடுவாங்க, திடீர்னு இன்னாள் காதலரை விடுவாங்க. ஸோ எப்படி வேணா அவனுங்களுக்கு தேவை கண்டென்ட், எப்படி வேணா உருட்டி பிரட்டி போட்டுட்டு இருப்பானுங்க. ஸோ இது எல்லாத்தையும் விக்கல் சீக்கிரம் வந்து கொஞ்ச நாள் தாங்கிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. ஆக்சுவலாக இதில் விக்கல் சீக்கிரம் மேட்டர் எப்படி அவர் வந்து இப்படி புலம்பிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி நினைச்சு புலம்பிட்டு இருக்காரு, பார்வதி என்ன பண்ணுவாளோ அப்படின்ற பயம் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு இருக்கு. அதாவது இவன் வந்து இந்த வாரம் என்னென்ன பிரச்சனையை கலப்ப போறாளோ, இவகிட்ட எப்படி டேக்கிள் பண்ணணும். எஃப்ஜேவோட கான்செப்ட் என்ன தெரியுமா, இந்த வாரம் கத்தக்கூடாது. ஸோ கத்தாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், பார்வதி கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல எதிர்த்து பேசக்கூடாது. பாரு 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 நீ சொல்றது புரியுது பாரு, நான் வந்து எல்லாம் பார்த்துக்கிறேன் பாரு, கொஞ்சம் அமைதியா இருப்பாரு, இப்படியே ஒரு ஓட்டி இல்லைன்ற மாதிரி ஐடியாவில் இருக்காரு. அதே மாதிரி எஃப்ஜேக்கு ஒரு கான்ஃபிடென்ட் என்னன்னா விஜய் சேதுபதி அடிச்ச அடியில் அட்லீஸ்ட் பார்வதி ஒரு வாரம் அமைதியா இருப்பா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்காரு. அது கொஞ்சம் டவுட் தான், பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மட்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.